மாறி எல்லாரும் ஓடுதாவள, எங்க ஓடுதாளுவோ? ஆத்தா என்ன உனக்கு விஷயம் தெரியாதாக்கும்? நீ வேடிக்கை பார்க்கறதுக்கு அங்கிருந்து இங்க ஓடியந்தே. நெட்டவள்ளி ஓடுனால ஒன்றும் சொல்லலையா? எல்லாரும் ஓடுறதை பார்த்து தானே என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். நீ ஒன்றும் சொல்லாம உனக்கு ஒன்றும் தெரியாதா ஒன்றும் தெரியாதாங்கிற. என்னன்னு சொல்லுவேன் கிழவி, கலிகாலமா ஆயிப்போச்சு. எப்பா என்ன வரது வாராளுவோ தெரியுமா? இது என்னன்னு சொன்னாதானே தெரியும். என்னன்னு தெரியுமா தெரியுமாங்கிற. ஒரு நானே போய் முதல்ல விஷயத்தை என் கண்ணால பார்த்துட்டு வரேன், அப்பதான் நம்ப முடியும். பேதிரவா எல்லாவளும் என்னன்னு சொல்லாம இப்படி ஓடுதாளுவல. நாம எங்கிட்டு ஓட, அங்க இருந்து இப்படி தூரம் வந்தாச்சு. இந்த லதாக்கு தெரிஞ்சா நம்மள அம்பிட்டு தான் உண்டு இல்லைன்னு ஆக்கிருவா. இங்க என்ன நின்றுட்டு இருக்கியே? இல்ல வேலை வா பார்வதி, என்னன்னு கேக்குறேன். ஒருத்தையும் ஒண்ணும் சொல்லாம இப்படி பாஞ்சிக்கிட்டு ஓடுதாளுவல, இவ்வளவு பின்னாடி நான் ஓட முடியுமா? என்னாச்சு? உனக்கு தான் விஷயம் தெரியும், என்னன்னு சொல்லு. என்னன்னு சொல்லத்த, இந்த வசதி என்ன பாவம் பண்ணாலோ தெரியல, எல்லாம் அவ தலையில தான் வந்து விடியுது. அவன் மவன் தான் எவளையோ ஒருத்தி இழுத்துட்டு வந்தான், சொல்லாம பெரியாம கல்யாணம் கட்டினான். இப்ப பார்த்தா அவன் நாத்தனார் ஒருத்தி இல்ல, அவ எவன் கூடயோ பழக்கம் வச்சு புருஷக்காரன் விரட்டி முடிக்கிருக்கானா. இங்க வந்து ஒத்த காலில் நின்றுக்கிட்டு அவனை தான் கெட்ட போறேன் வைக்க போறேங்காலாம். என்ன பார்வதி சொல்ற? கலிகாலம் ஆயிப்போச்சு, காலம் முத்தி போச்சு. யாத்தா இதை எங்க கொண்டு சேர்க்க? அவளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேற இருக்கே. அவ புருஷன் தான் அந்த ராதா பின்னாடி அலைஞ்சான், அவனை விரட்டி முடுக்கி இவளை சேர்த்து வச்சாவோ புருஷன் கூட. இப்ப என்னாச்சு? ஆம்பளை தான் அப்படி இருக்கானா, பொட்டச்சி அதுக்கு மேல இருக்காளே, யாருக்கிட்ட போய் சொல்ல சொல்லுதியே? கலிகாலம் ஆயிப்போச்சு. எப்பா ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடக்க முடியாது போல இருக்கு. வசந்தி சும்மாவே அவளை வியாக்கியானம் பேசுவா, இப்ப வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு நிக்காளாம். அதான் என்னன்னு எல்லாரும் பார்க்கறதுக்கு ஓடுதாவோ. நானும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். வீட்டுல இந்த பேய கிளம்பிக்கிட்டு இருந்தா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவா மருமகாரின்னு பார்த்தா அவ எனக்கு முன்னாடி அங்க போய் நிக்கா. நான் பேரனை பள்ளிக்கூடத்துல கொண்டு விட்டுட்டு ஓடியாரேன். அட பேதியில போவாளுவோ, புருஷன் உசுரோட இருக்கையிலேயே இப்படி ஒரு காரியத்தை பண்ணாளுவல, என்ன செய்ய? அந்த பையன் யார் என்னன்னு விசாரிச்சாவளா? என்னன்னு சொல்ல, அவன் என்னமோ மிலிட்ரியில வேலை பார்த்துட்டு கிடந்தானா. அவன் கல்யாணம் ஆகாத பையலாம். அந்த பையல இவ வச்சுக்கிட்டு இருக்காளாம். அவன் அங்க இருந்து வேலையை விட்டுட்டு இங்க வந்து இவ வீட்டுக்கு ஏத்தால குத்த வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் படாத படதான் படுத்தாவளோ. புருஷக்காரன் அரச பரசல கேள்விப்பட்டு முதல்ல கண்டிச்சிருக்கான். இவ அடங்குவாளா? இவ ஏற்கனவே வந்த வரத்து தான் இந்த ஊரு புறம் தெரியுமே. அன்னைக்கு புருஷக்காரனை மட்டும் என்ன வரத்து வந்தா ரெண்டா தரமா எவளையோ கெட்டிக்கிட்டான்னு சொல்லிட்டு வாரியில கொண்டு அடி அடின்னு அடிச்சாலே, இப்போ இவளுக்கு ஒரு நியாயம் அவனுக்கு ஒரு நியாயமா? பெரிய சொன்னிய பாத்துக்கோங்க. ஆம்பளை 1000 வேலை வச்சிருப்பான், அத இவ தப்புனால அப்ப இவ பொம்பளை யோக்கியமா இருக்கணுமா வேண்டாமா? இவ ஊரு பூரா சுத்தி தலைதானா, எப்படி வீட்டுல வச்சிருப்பான்? அவன் மானஸ்தேன், அதான் முடிக்க பத்திட்டான். இந்த வசந்தி இன்னும் வீட்டுக்குள்ள வச்சிருக்காளோ இல்ல விஷத்தை வாங்கி கொடுக்க போறாளோ தெரியல. அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோன்ட்டு நிக்கேன். எனக்கும் என்னதான் நடக்குன்னு பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா என் மருமவக்காரி ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுவாளே, அங்க எங்க போய் உளுந்து கிடக்க போறீங்களா? சாவர வயசுல உங்களுக்கு இது தேவையாம்பா.
உன் மருமக கறி தானே, அவ ரெண்டாம் பொண்டாட்டியில இருந்து அவளை பிரிச்சு இவ கூட சேர்த்து வச்சா இப்போ இதுக்கு என்ன தீர்ப்பு சொல்ல போறா? ஆமா, அவ தான் புதுமை பெண்ணாச்சே. அவளுக்கு பிடிக்கல. ஏன் ஆம்பளை தான் ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணுமா என்ன, பொம்பளை பண்ணக்கூடாதாம்பா. அவ வியாக்கியானம் தான் ஊருக்கே தெரியுமே. என்ன அளவ சொல்லுவா? போய் மூஞ்ச எங்க கொண்டு வச்சுக்குவா? பாப்போம் என்ன நடக்கணும். ஆமாத்த, இப்ப உள்ளவளுவெல்லாம் என்ன வரத்து வராளுவோ. உங்க மருமவா அப்படிப்பட்ட ஆளுதான். என்ன நடக்குன்னு போய் வேடிக்கை பார்த்துட்டு வாரேன். சரி பார்வதி, என்னன்னு பார்த்துட்டு உடனே வந்து சொல்லு. இல்லைன்னா மண்டக்குள்ள போட்டு கொடை கொடன்னு கொடையும். என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன். நீ பேசாட்டி வீட்டை பக்கம் போயிட்டனா இங்க என் மண்டையே வெடிச்சு போயிரும். அதை எப்படித்தான் சொல்லாம போவேன்? வாரேன், என்னன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுவேன். சரி சட்டுன்னு போ. அட பேதியில போவாளுவோ. என்ன நடக்கு இந்த ஊர்ல? இப்படி எல்லாவளும் கிளம்பிட்டா ஊரு நாசமா போயிரும். எவ்வளவு நெஞ்செழுத்தமும் தைரியமும் இருந்தா இந்த காரியத்தை பண்ணியிருப்ப. புருஷக்காரன் உசுரோட இருக்கும்போதே உனக்கு இன்னொருத்தன் கூட தொடர்பு வேண்டி கிடக்குன்னு.
ஏ பியாதியில போவா, ஏ பொன்னியக்கா, என்ன ஏதுன்னு தான் விவரம் சொல்லேன். இப்போ கூட உன் மேல எந்த தப்பும் இருக்காதுன்னு நான் நம்புறேன். ஏய், எம்புட்டு அடி வாங்குவ, என்னன்னு சொன்னா தானே தெரியும். உன் புருஷன் வீணா ஒன்று சந்தேகப்பட்டு அனுப்பிட்டானா, இல்லை உண்மையிலே அவர் சொல்றது உண்மைதானா?
அவ எப்படி சொல்லுவா? அவர் என்ன பொய்யா சொல்ல போறாரு? என்ன எதுன்னு சொல்ல மாட்டா. இன்னும் இங்க வந்து எங்களெல்லாம் கேவலப்படுத்துறதுக்குன்னு வந்து உட்கார்ந்துருக்கா. நீலாம் வெளியே போய் எனக்கு அத்தைக்காரின்னு சொல்லிடாத. நான் ஆபீஸ்ல தலை காட்ட முடியாது, எனக்கு கேவலமா இருக்கு.
உன் அண்ணக்காரன் வரட்டும், உன்னை கொடுத்ததெல்லாம் பத்தாது. அவன் வந்து நல்ல விஷத்தை வாங்கிட்டு வந்து உனக்கு ஊற்றி கொடுப்பான். அதோட உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஆயிரும். எவ்வளோ திமிரு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு கல்லூரி மங்கியாட்டம் இருப்ப. வாயை திறப்ப நான் உட்காந்துருக்கேன்.
நான் இப்படி ஒரு அழுத்தக்காரியே எங்கேயுமே பார்க்கலத்தா. ரொம்ப நெஞ்சழுத்தந்தான். அவ இம்புட்டு தூரம் உன்கிட்ட போட்டு கேளு கேளுன்னு கேட்குறா. எத்தனை அடி வாங்குவ, இன்னும் அப்படி கல்லு மாதிரி உட்காந்துருக்கியே. ஒரு மணி நேரமா அவளும் கடந்து புலம்பிக்கிட்டு இருக்கா. என்ன ஏதுன்னு சொல்ல வேண்டியதானே? எவ்வளவு வீராப்புல பேசுவ. உன் புருஷக்காரனை மட்டும் என்ன இதா பேசுன. இப்ப நீ இப்படி தெரிஞ்சா யாருக்கு நல்லது? இங்க பாரு, உனக்கு ஒரு புள்ள இருக்கு. ஒழுங்கு மரியாதையா எதுவா இருந்தாலும் மறைக்காம என்னன்னு சொல்லு.
வசந்திக்கா, என்னாச்சு? நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா?
நீ வேற சும்மா இரு. அவ என்னன்னே சொல்லி தொலைக்க மாட்டா. அவ புருஷக்காரன் கொண்டாந்து கழுத்தை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போயிட்டான். இவளும் ஒரு மணி நேரமா விசாரிக்கிறா, வாயே திறக்க மாட்டுக்கா. கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்கா. எத்தனை அடி வாங்கிட்டா தெரியுமா?
ஏ பொன்னி, என்னாச்சு உனக்கு? கிறுக்கு எதுவும் பிடிச்சிருக்கா? ஏய் என்னன்னு சொல்ல வேண்டியதானே? இங்க பாரு, ஊர்ல இருந்து பாதி பேர் வந்து இங்க வேடிக்கை பாக்குறாவோ. ஏய் என்ன ஏதுன்னு சொல்லு. வசந்தி அக்காவை என்னத்துக்கு இப்படி கேவலப்படுத்துற?
என்னன்னு சொல்ல ரம்யா, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு எப்படி கல்லு மாதிரி வந்து உட்கார்ந்துருக்கா பாக்குறல்ல. இன்னும் என்னெல்லாம் பட போறனோ தெரியல. பேதியில போவா, ஏதாவது வாயை திறந்து சொன்னா தானே தெரியும். இவ மேல தப்பு இருக்காதுன்னு நானும் பொறுத்து பொறுத்து தான் பார்த்தேன். என்னால முடியல. தாய் இல்லாத பிள்ளைன்னு இவளை எப்படியெல்லாம் வளர்த்தேன் தெரியுமா? ஆனா இவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வருவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. அவ புருஷக்காரன் சொல்லும்போது எங்க கொண்டு தலையை வச்சுக்கலாம், தண்டாவளத்துல கொண்டு தலையை வச்சு செத்துடலாமான்னு பார்த்தேன். அந்த பேச்சு பேசிட்டு போறான். நமக்கு மான ரோசனை இருக்குல்ல. இவ அண்ணக்காரன் வந்தா இப்ப பாரு, அந்த ஆளு பாவம் இவளுக்காக எத்தனையோ கொடுமை அனுபவிச்சிருக்காரு. இவளுக்காக அந்த ஆளு ராவும் பகலும் உழைச்சாரு. இவளை கெட்டி கொடுக்கறதுக்கு படாத பாடு பட்டாரு. இவ ஏற்கனவே ஒரு தடவை வாழா வெட்டியா வந்து உட்கார்ந்துருந்தா. இப்போ பாரு, புருஷன் கூட நிம்மதியா வாழாம எவன் கூடயோ தொடர்பு வச்சிருக்காளாம். என்னன்னு சொல்ல சொல்லுதே.
என்ன பொன்னி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்ட? ஏய் இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்படுமா? ஏய் ஏன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுன? உன் புருஷன் கூட சந்தோஷமா தானே வாழ்க்கை நடத்த போறேன்னு போனேன். உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, நீ இப்படி பண்ணினா உன்னை யார் மதிப்பா? உன் பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? அதெல்லாம் கொஞ்சமாவது நினைச்சியா? என்ன பழக்கம் இது?
அந்த மனுஷனை நினைச்சாதான் என்ன பண்றதுனே தெரியல. இவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இங்க வந்து குத்த வச்சிருக்கா. ஊருக்குள்ள நம்ம எப்படி தலை காட்ட முடியும்? என் மருமவளவும் வேற ஊருக்காரி தான். நான் அவளை ஏத்துக்கிட்டேன். சின்ன வயசு புள்ளதான். இருந்த இடம் தெரியுமா? அவ ஊர்ல ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்னா பழகுவாவோ. ஆனா அவ வெளியே போகும்போதும் சரி வரும்போதும் சரி யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டா. அப்படிப்பட்ட புள்ள. ஆனா இவ நம்ம தமிழ் மண்ணில் பிறந்துட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காளே, நான் என்ன சொல்ல?
இவ்வளவு கேள்வி கேட்கிறாளே, ஏதாவது பதில் சொல்றியா? சரியான அழுத்தக்காரிதான் தா.
உன் மேல தப்பு இருக்க போய் தானே இப்படி தலையை குனிஞ்சிட்டு உட்காந்துருக்க. அப்ப உனக்கு அது தப்புன்னு தெரியுது, அப்படித்தானே? தெரிஞ்சுதான் அப்போ நீ அந்த தப்ப பண்ணியிருக்க.
வசந்தி, என்ன எல்லாரும் சொல்றது உண்மைதானா? அட பியாதிர ஓவா, இப்படி கெடுத்தாள கேட்ட, இப்படி கேவலப்படுத்திட்டாளே. ஏ கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்காளே, அப்போ உண்மைதானா? அவன் யாரு என்ன ஏதுன்னு விசாரிச்சீரா?
என்னன்னு சொல்லுது சொல்லுதியே, நான் மூஞ்ச எங்க கொண்டு வச்சுக்குவேன்னு தெரியல. இவ்வளவு நாளும் மான ரசத்தோட வாழ்ந்தாச்சு, இப்படி கேவலப்படுத்திட்டாளே. அவ புருஷக்காரன் வந்து கழுத்தை பிடிச்சாந்து தள்ளிட்டு போயிட்டான். அவன் இனிமே என் மூஞ்சில முழிக்காத, இந்த புள்ளைய நானே வளர்த்துக்கிறேன்னு போயிட்டான். இவ கல்லு மாதிரி உட்கார்ந்து கிடக்காளே. ஏதாவது சொன்னாதானே தெரியும். அவன் சந்தேகப்பட்டானா இல்ல உண்மையிலே இவன் எவன் கூடயாவது பழகுனாலான்னு தெரியல. அவன் யாரு என்னன்னு இனிமேதான் விசாரிக்கணும். வரட்டும் அந்த ஆளு, அந்த ஆளு நாண்டுகிட்டு நின்றுவாரே. இப்ப என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு.
உன் புருஷக்காரன் ரோசக்காரனாச்சே, ஊருக்குள்ள அவன் போறதும் தெரியாது வாரதும் தெரியாது. அவன் தங்கச்சி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டான்னு தெரிஞ்சா அவன் உசுரோடே இருக்க மாட்டானே. ஆமா சரியா சொன்னீங்க. ஏன்டா இப்படி அலைதாளுவளோ தெரியல. அவரை கேவலப்படுத்துறதுக்குன்னு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்காளே, இப்ப என்ன செய்ய போறாரோ தெரியல.
இவ சரிப்பட மாட்டா. லதாக்காவை கூட்டிட்டு வந்து கேட்டாதான் என்ன ஏதுன்னு தெரியும். இவ வாயே திறக்க மாட்டாளே.
ஆமா, அவளை கூட்டிட்டு வந்து அப்படியே கிழிச்சி கேப்ப நட்டுருவா. ஏன் ஆம்பளை தான் எவளையாவது வச்சிருக்கணுமா என்ன? பொம்பளை வச்சா என்ன தப்பா அப்படிம்பா. இது தேவையா?
நீங்க சும்மா அந்த அக்காவையே குறை சொல்லாதீங்க. அந்த அக்கா அப்படியெல்லாம் சொல்லாது. புருஷன் உசுரோட இருக்கும்போது இன்னொருத்தனை வச்சுக்கிட்டு இருந்தா சரின்னு அந்த அக்கா சொல்லுமாக்கும். ஏன் இப்படி தேவையில்லாம அபாண்டமா பேசுதியே? உங்களுக்கு ஒருத்தனை பிடிக்கலன்னதும் அவ மேல பழி போடுவீங்களா?
வீட்டுல ஒரு வேலையும் செய்யாத, இங்க வந்து நல்ல வியாக்கியானம் பேசு. எங்களுக்கு தெரியாது அவ என்ன பேசுவா யாது பேசுவான்னு. சும்மா இருங்கத்த, இருக்கிற சண்டையில நீங்க வேற எரியிற தீல எண்ணெய ஊத்துவிய. அந்த அக்கா என்ன ஏதுன்னு விசாரிக்கும். அந்த அக்கா ஒன்னும் சொல்லாது. அந்த அக்கா என்ன சொல்ல போகுது? அவ வாழ்க்கை அவ தான் பாத்துக்கணும். அதெல்லாம் அந்த அக்கா என்ன தலைய உள்ள விடுமாக்கும். ஏ வசந்தி, நான் சொல்றதை கேளு. அவளெல்லாம் மூக்க நுழைக்க விடாத. அவ அவளைதான் ஏதால முருங்கை மரம் ஏறின மாதிரி என்னத்தையாவது ஒண்ணு பண்ணி விட்டுருவா. புருஷனை அத்து விட்டுட்டு அவங்க கூடயே அனுப்பி வச்சாலும் கேட்கறதுக்கு நாதி இல்லை. அப்படி பண்ணாலும் பண்ணிடுவா.
எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியல. நான் யாரை குறை சொல்ல? இவ பண்ண காரியத்துக்கு நான் தான் இப்ப கேவலப்பட்டு நிக்கிறேன். இந்த ஊர்ல என்னால தலை காட்ட முடியுமா? என்ன சொல்ல சொல்லுதியே? என் புருஷனுக்கு போன போட்டிருக்கேன், அவர் வரட்டும். அவர் வந்த பிறகுதான் என்ன ஏதுன்னு இருக்கு இவளுக்கு. இவளை உசுரோடவே விடக்கூடாது. இப்படி ஒருத்திய வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள தலை காட்ட முடியுமா? வசந்தினா ஒரு கையை மடக்கி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாவோ. இத்தனை காலமும் இந்த ஊர்ல அப்படித்தான் வாழ்ந்திருக்கேன். ஆனா இவ இப்படி கேவலப்படுத்திட்டாளே.
நீ சொல்றது சரிதான். அந்த அண்ணன் வரட்டும், அப்புறமா இருக்கு இவளுக்கு.